பிள்ளைங்களே, நீங்கள் நினைக்கலாம், நம்ம அம்மா என்ன மொபைல் எடுக்காத, ஃபோனை பார்க்காத, டிவி பார்த்துட்டே இருக்காத, உட்காந்தே இருக்காத, ஏதாவது வேலை செய், சீக்கிரம் எழுந்திரி, நொய்யு நொய்யு நொய்யுங்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னவோ பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை மட்டும் நொய்யு நொய்யுங்கிறாங்களே அப்படின்னு தோணுச்சுன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் நல்ல குழந்தை வளர்ப்பு. அதாவது ஒரு முதல் தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னாவே அதுக்கப்புறம் தப்பு செய்யறதுக்கு பயம் வராது. அந்த முதல் தப்பு செய்யறதுக்கு முன்னாடியே அந்த பயம் இருந்தால் அந்த முதல் தப்பு வராமையே தள்ளி போட்டுகிட்டே இருக்கலாம். அதைத்தான் நம்ம பெற்றோர்கள் செய்கிறாங்க. அந்த முதல் தப்பே செய்யாமல் நம்மளை பாதுகாத்து கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் திட்டிக்கிட்டே இருக்கிறது. அப்போது அந்த முதல் தப்பை செஞ்சிட்டோம்னா சொரணெல்லாம் போயிடும். அப்புறம் அதை என்ன, இதை செஞ்சால் ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அவ்வளோதானே, வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய தப்புக்கள் செய்ய அதுவே துணை புரியும். அதனால் அதனால தான் நம்ம பெற்றோர்கள் திட்டுறாங்க, வாங்கிக்கோங்க.